ஹாய், வாங்க மித்ரா வீடியோக்கு வாங்க. செயின் பார்க்கலாம். ஐ பொண்ணு செயின். இப்போ ஒரு ஒரு செயின் காமிக்கிறேன் பாருங்க. என் செயின் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நாலு சவரம் மாதிரி இருக்குது. பியூர் ஐ பொண்ணு சரடு பாருங்க, அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்க, இந்த செயின் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்கள் ஷார்ட் போடலாம், சின்னதாக போடலாம். நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. சாரிக்கு மேட்ச் பண்ணலாம், சுடிதாருக்கு மேட்ச் பண்ணலாம், எது ஒன்றாலும் மேட்ச் பண்ணலாம். நெக்ஸ்ட் செயின் பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த டிசைன்லாம் பாருங்க, நல்லா இருக்குது. ஃபினிஷிங் நல்லா அழகாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்க, இந்த டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்குது டிசைன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க செயின். இது பாருங்க, இது நீங்கள் யாருக்கு ஒன்றாலும் மேட்ச் பண்ணலாம், குழந்தைங்க போடலாம், நீங்களும் போடலாம். இந்த பால்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே ஐ பொண்ணு தான், நல்லா இருக்கு பாருங்க செயின். செயின் எப்போ வேணாலும் இந்த வீடியோ கால் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்போ பாருங்க, செயின் காமிச்சுன்னா அதிலே கொலுசு கூட இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க கொலுசு. திருவாணி இருக்கு, இந்த பினிஷிங்கும் நல்லா இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் இந்த இந்த கொலுசு பாருங்க, கோல்டு மாதிரியே இருக்கு. உங்களுக்கு எல்லாமே பக்கா, எல்லாமே உங்களுக்கு கேரண்டியோடு கொடுக்குறோம். நீங்கள் சைஸ் சொல்லிட்டு கூட நம்பர் கால் பண்ணலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கொலுசு பாருங்க, உங்களுக்கு மணியே இருக்கு, கோல்டும் இருக்கு உங்களுக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க.
நீங்கள் சைஸ் சொல்லிட்டு கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் இந்த நம்பருக்கு. நெக்ஸ்ட் இந்த டாலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் டாலர். நீங்கள் சின்ன செயின் எதுக்கு ஒன்றாலும் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்குது செயின். நெக்ஸ்ட் இந்த டாலர் பாருங்கள், தாமரை சூப்பராக இருக்குது. கீழே அந்த முத்துலாம் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த டாலர் பாருங்கள், எனாமெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இது பாருங்க, இதுக்கு உங்களுக்கு நெக்லஸ் சூப் ஃபினிஷிங் அழகாக இருக்குது பாருங்க. டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இதுக்கு உங்களுக்கு கூடவே கம்பளம் கொடுத்துருக்காங்க. செட்டு தான். நீங்கள் சாரிக்கு மேட்ச் பண்ணலாம், சுடிதாருக்கு மேட்ச் பண்ணலாம், எதுக்கு ஒன்றாலும் மேட்ச் பண்ணலாம். உங்களுக்கு வளையம் லா லாங்காக கொடுத்துருக்காங்க பாருங்க. கம்பளம் சூப்பராக இருக்குது. பவுனும் மணி பாருங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு கோல்டு கொடுத்துருக்காங்க, மணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லாங் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. இந்த செயின் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இது அஞ்சு பவுன் மாதிரி சொல்லுவாங்க, ஐ பொண்ணு. இது உங்களுக்கு எல்லாமே பக்கா, உங்களுக்கு எல்லாமே கேரண்டி தான். உங்களுக்கு நாங்கள் கேரண்டி கார்டோடு கொடுப்போம். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. ஹார்ட் மாடலில் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கு. அப்படியே பாருங்க. இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thanks.